புதிய தலைவர் தேர்ந்தெடுக்க போறாங்க. எல்லாரும் ஒருங்கிணைந்து இந்த விருப்ப மனு தாக்கல் செஞ்சிருக்கீங்க. இது எப்படி இருக்கு? 2026 தேர்தலை எப்படி சந்திக்க போறீங்க? புதிய தலைவரோட சந்திக்க போறீங்களா?
பாரதிய ஜனதா கட்சி 1980ஆம் ஆண்டு துவக்கப்பட்ட நாள் முதல் இதுவரைக்கும் மாநில தலைவர் முதற்கொண்டு அத்தனை பேரையும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்திருக்கின்றது. இன்று மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் புதிய தலைவராக ஏகமனதாக தேர்வு செய்யக்கூடிய நிலைக்கு இருந்து கொண்டிருக்கின்றார். அந்த தேர்தல் நடைமுறைகளை நாளைய தினம் தேர்தல் அதிகாரி அவர்கள் அறிவிப்பார்கள். ஒரு புதிய வளர்ச்சியை நோக்கி பாரதிய ஜனதா கட்சி பயணம் செய்யும். வருகின்ற 2026ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலமாக, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய காலமாக தமிழகத்தில் அமையும் என்ற முழுமையான நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
அதிமுகவினர் தற்போது கூட்டணிக்கு வருகை தர இருக்கிறார்களா? அமித்ஷா அவர்களோட தலைமையில் நடக்கக்கூடிய கூட்டத்தில் என்ன முடிவெடுக்கப்படும்? ஏதாவது தகவல் இருக்கு?
எனக்கு தெரியல, நான் அங்கே இதுவரைக்கும் இந்த மீட்டிங்கில் இருந்ததுனால எனக்கு விவரம் தெரியல, நான் கேட்டு சொல்கிறேன்.
சார், அதே போல் பாஜக மாநில அண்ணாமலையோட பேர் வந்து கட்சி பெண்ணால் வந்து இது பண்ணியிருக்காங்க.
அண்ணாமலை இல்லப்பா,
அது உண்மையா சார்?
எப்படிங்க?
இது பெயிண்ட் ஏதோ அடிச்சிருந்தாங்க ஒரு தகவல் ஒன்று இருக்கு.
யார் சும்மா யார் யார்?
இல்ல சார், அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுவதற்கு தொண்டர்கள் நிறைய கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. அவங்களுக்கு என்ன சொல்றீங்க சார்? நீங்களும் ஒரு தலைவராக இருந்திருக்கீங்க.
மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் கடந்த 3 ஆண்டுகளாக மிகச்சிறப்பாக செயல்பட்டிருக்கின்றார்கள். பொதுவாக எந்த தலைவராக இருந்தாலும் சரிதான், இப்போ 1 லட்சம் தொண்டர்கள் இருக்கிறாங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 1 லட்சம் தொண்டர்கள் இருக்காங்கன்னு 1 லட்சம் தொண்டரும் ஒட்டுமொத்தமாக ஒரு தலைவருக்கு கீழே இருக்க மாட்டாங்க. அதாவது அவர்கள் கீழ் பணிபுரிவார்கள். ஆனால் விருப்பு வந்து 10 தலைவர்கள் இருக்காங்கன்னா 10 தலைவர்கள் மேலே பறந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் ஒட்டுமொத்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுடைய ஆதரவை பெற்று மிகச்சிறப்பாக பணியாற்றி இருக்கின்றார்கள். அவரை தொடர்ந்து நயினார் அவர்களும் நிச்சயமாக பணிபுரிவார்கள்.
திமுக அமைச்சர் பொன்முடியோட பேச்சு வந்து எப்படி பார்க்குறீங்க? திமுக அமைச்சர் பொன்முடி பேச்சு.
சாக்கடை சாக்கடை அது கீழே ஏதாவது இருக்குதுன்னா நீங்கள் போட்டுக்குங்க.
அவருடைய கட்சி பதவி பறிக்கப்பட்டிருக்கு.
அவர் கட்சி பதவி பறிச்சது வந்து அர்த்தம் இல்லாத ஒரு விஷயம். அப்போ அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்க பேசக்கூடிய பேச்சு மட்டும்தான் கணக்கில் எடுக்கிறாங்களா? தீப்பொறி ஆறுமுகம்னு அந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் இவருக்கு முன்னாடி பிச்சை எடுக்கணும். அந்த அளவுக்கு கேவலமான ஒரு மனிதரை இந்த அமைச்சரவையில் மரியாதைக்குரிய முதல்வர்கள் வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது அவருக்கு அவமானம், ஒட்டுமொத்த 8 கோடி தமிழர்களுக்கு அவமானம். அவரை உடனடியாக அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும். அப்படி நீக்கல அப்படின்னு சொன்னாச்சுன்னா அவருடைய கருத்தை திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்கிறது என்று சொல்லி பொருளாகும்.
சார், அதிமுக வருகைக்காக 3 முறை செய்தியாளர் சந்திப்பு ஒத்திவைக்கப்பட்டதா தகவல்லாம் பரவுது, இது எப்படி பாக்குறீங்க?
எனக்கு தெரியலங்க, நான் அங்கே ஒன்று பார்க்கல முழுக்க. நான் அங்கே காலையிலேருந்து இங்கே தான் இருந்தேன், உங்களுக்கு தெரியும்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா அவர் சைவம் வைணவம்னு குறிப்பிட்டு வேற பேசியிருக்காரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, அதுக்கு மேலே.
ஓகே அண்ணா, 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 இல்லை நான் உங்களுடைய.